Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகாபெரிவா மகிமையில் மகாபெரியவா சம்பிரதாயத்துக்கு விரோதமாக எந்த சடங்கினையும் செய்ய சொன்னதில்லை என்பதை வைஷ்ணவ பக்தர்களின் அனுபவத்திலிருந்து அறியலாம். ஒரு வைஷ்ணவர் பெரியவாளிடம் வந்து உபதேசம் செய்யுமாறு பிரார்த்தித்து நின்றார். உங்களுக்கென்று தனி ஆச்சாரியர்கள் இருக்கிறார்கள், ஜீயர் சுவாமிகள், ஆண்டவன் சுவாமிகள் என்றெல்லாம் அவளிடம் போய் பரநியாசம் பண்ணிக்கிறது தான் முறை என்று சொன்னார் பெரியவா. ஆனால் வைஷ்ணவர் மனம் சிறிதும் தளராமல் அங்கேயே நின்று, எம்பெருமான் ஆக்ஞை, தங்கள் திருவாக்கால் ஏதாவது சொல்லணும் என்று மன்றாடினார். வியாசாச்சாரியார் மாதிரி விளங்கிய பெரியவா சொன்னார்கள், வாசனான் வாசுதேவஸ்ய வாசிதம் தே ஜகத்ரயம் சர்வபூத நிவாசோசி வாசுதேவ நமோஸ்துதே. இதையே ஜபம் மாதிரி சதா சொல்லி கொண்டிருக்கலாம் என்று சொல்லி பிரசாதமாக கல்கண்டும் பழமும் கொடுத்தார்கள். வைஷ்ணவருக்கு பார்க்கடல் போன்ற சந்தோஷம். சர்வம் விஷ்ணுமயம் ஜகத் என்று சொல்லிட்டா என்று அணுக்க தொண்டர்களிடம் சொல்லி தன் சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டார். இன்னொரு வைஷ்ணவருக்கு பரமேஸ்வரனிடத்தில் அளவற்ற பக்தி. திருநீரணிந்து ருத்ராட்சமும் கழுத்தில் போட்டுக்கொள்ள ஆசை. அவ்வப்போது பெரியவா தரிசனத்திற்கு வருவார் அவர். ஒரு தடவை வந்தபோது பெரியவாளிடம் பிரார்த்தித்து கொண்டார். பிரதோஷத்தன்னைக்கு நான் பஸ்ம தாரணம் பண்ணிக்கணும், நிறைய ருத்ராட்ச மாலை போட்டுக்கணும், ஸ்ரீ ருத்ர சமகம் சொல்லி ஈஸ்வரனுக்கு அபிஷேகம் பண்ணணும் என்று பெரியவாளிடம் கேட்க, வைஷ்ணவன் நான் இப்படி செய்யலாமா என்று பெரியவாதான் சொல்லணும் என்று கேட்டார். அவர் சொல்வதை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தார் பெரியவா. பிரதோஷ காலத்திலே உன் வழக்கப்படி 12 திருமண் இட்டுக்கோ, அனுஷ்டானம் செய். லக்ஷ்மி நரசிம்ம விக்கிரகம் அல்லது சால கிராமத்துக்கு திருமஞ்சனம் திருவாராதனம் பண்ணு, அது போதும். சம்பிரதாயங்களை மாற்றக்கூடாது, விடவும் கூடாது. பிரதோஷ காலத்தில் அகோபில மடம் ஜீயர் சுவாமிகள் லக்ஷ்மி நரசிம்ம சுவாமிக்கு திருவாராதனம் செய்வது வழக்கம், உனக்கு தெரியுமோ என்று கேட்டார் பெரியவா. தன்யனானேன் என்றார் வந்த வைஷ்ணவர். சம்பிரதாயத்திற்கு விரோதமாக எந்த சடங்கினையும் செய்ய சொன்னதில்லை பெரியவா. மாறாக மரபுகளை போற்றி பாதுகாக்க வேண்டியது நம் கடமை என்பதையே வலியுறுத்தினார் பெரியவா.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவாச்சரணம். இது போல் மகாபெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவாச்சரணம்.